أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் பிறக்கிறார்கள். எத்தனை மனிதர்கள் பிறந்தாலும் ஆகச் சிறந்த மனிதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். காரணம், வருடத்தின் எல்லா மாதங்களிலும், எல்லா வாரங்களிலும், எல்லா நாட்களிலும், எல்லா நேரங்களிலும் பேசப்படக்கூடிய, எல்லா நேரங்களிலும் உச்சரிக்கக்கூடிய வார்த்தை முஹம்மது என்கிற வார்த்தையாக இருக்கிறது. அந்த நபியினுடைய சொல்லை பற்றி பேசப்படுகிறது, நபியினுடைய செயலை பற்றி பேசப்படுகிறது, நபியினுடைய வரலாற்றை ஒவ்வொரு நேரமும் ஆராயப்படுவதை நாம் எல்லாம் பார்க்கிறோம். உலகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுகின்ற போது அந்த பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டப்படுகின்ற பெயர்களில் அதிகமான பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவது முஹம்மது என்கிற பெயராக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருவரை அதிகமான மக்கள் பின்பற்றுகிறார்கள், நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. இப்படியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் அவர்களுக்கு கண்ணியத்தை வழங்கி இருக்கிறார். சுருக்கமாக சொன்னால் உலகத்தில் ஆகச் சிறந்த மனிதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். காரணம், எல்லா மனிதர்களையும் உண்மையாக நேசிக்கக்கூடிய மா மனிதராக மன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள். உலகத்தில் வாழும் காலகட்டத்தில் மட்டுமல்ல, மறுமையினுடைய வாழ்க்கையிலும் மற்றவர்களை நேசிக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு பரிந்துரை ஷஃபாஅத் செய்யக்கூடிய உன்னத மனிதராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 9வது சூராவில் 128வது வசனத்திலே ஒன்றை சொல்லுவான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபியினுடைய குணத்தை பற்றி சொல்கிறார். உங்களுக்கு உங்களில் இருந்தே ஒரு மனிதர் என்னுடைய தூதராக வந்திருக்கிறார். அவருடைய சுபாவம் என்ன? நீங்கள் சிரமப்பட்டால் அவருடைய உள்ளம் கவலை அடையும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். உம்மத்துமார்கள் யாராவது சிரமப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளம் கவலை அடையும். அப்படிப்பட்ட தன்மையை பெற்றவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நபி அந்த அளவிற்கு கவலைப்படக்கூடியவர்கள் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அன்பானவர்களே, ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. ஒரு நாள் பொழுது நடுப்பகல் நேரம், ஒரு கூட்டம் நபியை நோக்கி வருகிறது. அந்த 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 கூட்டத்தார்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், காலில் செருப்பு கூட இல்லை, செருப்பு அணியாதவர்களாக, அரைகுறை ஆடையோடு, அந்த ஆடைகளும் கிழிந்த ஆடையாக இருக்கும் நிலையில, கழுத்தில் வாளை தொங்கவிட்ட நிலைமையில, பரிதாப நிலையோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு அந்த கூட்டம் வர்றாங்க. அந்த அதிகமான மனிதர்கள் முழர் கூட்டத்தை சார்ந்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்த உடனே கவலையால் அவர்களுடைய முகம் மாற்றம் அடைந்தது. யார் சொல்றா? ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அந்த கூட்டத்தை கண்ட உடனே நபியினுடைய முகமே மாறிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதமான பரிதவிப்போடு தன்னுடைய வீட்டிற்குள் சென்று திரும்பி வந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். பிலாலை நீங்கள் வாங்க சொல்லுங்கள் என்றார்கள். அதற்கு பின்பு இகாமத்து சொல்லப்பட்டது. நபியும் நபி தோழர்களும் தொழுதார்கள். தொழுகை முடிந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். ஆரம்பமாக குர்ஆனுடைய வசனத்திலிருந்து இரண்டு வசனங்களை எடுத்து ஓதினார்கள். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. மனிதர்களே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை எல்லாம் ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்திருக்கிறான். அந்த ஒரே ஆன்மாவிலிருந்து அவருக்கான மனைவியை அல்லாஹ் தஆலா படைத்து அந்த இருவரிலிருந்து ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் படைத்தான் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி, யாரா இருந்தாலும் அவர்கள் யாரோ என்பது இல்லை, அவர்கள் நம்முடைய உறவுகள், அவர்கள் நம்முடைய சகோதரர்கள் என்கிற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உள்ளத்திலே பதிய வைக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய இரத்த பந்தங்களோடு இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து 59வது சூராவிலே 18வது வசனத்தை சொல்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நீங்கள் மறுமை நாளைக்காக வேண்டி, நாளைய தினத்திற்காக வேண்டி எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உலகத்துல வாழும்போது நல்ல ஆடு கிடைச்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ், நல்ல உணவு கிடைச்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ், இருப்பிடம் அழகாக அற்புதமாக அமைந்தது அல்ஹம்துலில்லாஹ், எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை நீ கடத்தி முடிச்சிடாத. இந்த உலகம் என்பது அற்பமானது, இது சொற்பமானது, எப்போ தொடங்கியது என்பது வேண்டுமானால் உனக்கு தெரியலாம், ஆனால் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பது யாருக்கும் தெரியாது.
இந்த சொற்ப வாழ்க்கையில அது கிடைச்சிச்சு இது கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி பேசாம இருக்காம மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி என்றும் அழியாத நிலைத்து நிற்கக்கூடிய மறுமையினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நீ இந்த உலகத்தில் வாழும் காலத்திலேயே ஏதாவது முற்படுத்தி வைத்துக்கொள், சம்பாதிச்சு நன்மையை சேகரித்து நீ வைத்துக்கொள். இங்க நீ நல் அமல் செய்து மறுமைக்காக அதை சேமித்து வைத்தால்தான் அங்க போய் என்ன செய்ய முடியும், இந்த நன்மைகளை அறுவடை செய்ய முடியும் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறார்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், நாளை மறுமை நாளுக்காக வேண்டி என்ன தயார்படுத்தி வைத்திருக்கிறாய், என்ன செய்திருக்கிறாய் என்பதை நீ கவனத்தில் கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வசனத்தின் மூலமாக மக்களுக்கு சொல்லிவிட்டு சொன்னார்கள். அன்பர்களே, இந்த முலர் கூட்டத்தார்களுக்காக வேண்டி நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்னா முதல்ல ரெண்டு வசனம் ரொம்ப அற்புதமான வசனம். அவர் ஏழையாக இருக்கலாம், அவரிடத்தில் இல்லாத உணவும் பொருளும் உன்னிடத்தில் இருக்கலாம், அதனால நீ வேற அவர் வேற அப்படின்னு சொல்லி நீ நினைக்காத. நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள். அவர் இப்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, நீ இப்ப தர்மம் செஞ்ச அப்படின்னு சொன்னா நாளை மறுமையிலே அதனுடைய கூலியை நன்மையை நீ பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்தில் எது கிடைத்ததோ அதை கொண்டு தான் அனுபவித்து முடித்து விடலாம் என்று நீ நினைக்க வேண்டாம். நீ பிறருக்கு கொடுத்து அதை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து மறுமைக்காக நீ சேகரித்து வைத்துக்கொள். அல்லாஹு தஆலா கவனித்துக் கொண்டிருக்கிறான், அதை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபோது சொன்னாங்க, முலர் கூட்டத்தார்களுக்காக, இந்த கூட்டத்தார்களுக்காக வேண்டி நீங்க தர்மம் செய்யுங்க. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை இருக்கிறது, சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு வார்த்தையும் ஏராளமான அர்த்தங்களை உள்ளடக்கியது. தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொன்னா, நம்ம இப்ப ஜும்மா தொழுகையில சொல்றோம்னு சொன்னா 50 ரூபா இருக்கும், சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா 10 ரூபா தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம். 50 ரூபா இருக்கு, அதனால என்னிடத்தில் சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து செல்லக்கூடிய மனிதர்களும் உண்டு. பாக்கெட்ல 5 ரூபா தான் இருக்கு அல்லது 2 ரூபா தான் இருக்கு, இதை என்னன்னு ஒரு ஆளுக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லி நினைச்சு போறவங்களும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் இந்த கூட்டத்தார்களுக்கு தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னதோடு அல்லாமல் அடுத்து சொன்னார்கள், ஒரு பேரித்தம்பழத்தினுடைய துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்யுங்கள் அப்படின்னாங்க. 1 ரூபாய் இருக்குதா, அதை நீ கொடு.
2 ரூபாய் இருக்குதா, அதை நீ கொடு. சிறு துளி பெருவெள்ளம். இருப்பதில் நீ அவர்களுக்கு தர்மமாக கொடுத்தால் அதை கொண்டு இன்ஷா அல்லாஹ் மறுமையில் பலன் கிடைக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் தன்னிடம் இருந்த தீனார்களை கொடுத்தார்கள், திர்ஹத்தை கொடுத்தார்கள், ஆடைகளை அள்ளி கொடுத்தார்கள், கோதுமைகளை கொடுத்தார்கள், பேரித்த பழங்களை கொடுத்தார்கள். ஒரு அன்சாரி சஹாபி ஒரு பை நிறைய பொருட்களை கொண்டு வந்தார். அவரால் தூக்க கூட முடியவில்லை. முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் வருது, அந்த சஹாபிக்கு தூக்க முடியல, சிரமப்படுறாரு. அவ்வளவு அதிகமான பொருட்களை அந்த பையில் வைத்திருக்கிறார். அவரும் கொண்டு வந்து நபியிடத்திலே கொடுத்தார். ஆடைகளும் பழங்களும் கோதுமையும் திர்ஹமும் தீனாருமாக 2 குவியல்கள் அங்கே சேர்ந்த போது அதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் மலர்ச்சி அடைந்தது. பொன்னை போன்று தங்கத்தை போன்று அவருடைய முகம் பிரகாசித்தது என்பதாக அந்த சஹாபி நமக்கு சொல்றாங்க. அன்பானவர்களே, அந்த கூட்டத்தார்கள் யாரோ என்று ஒதுங்கி விடாமல் அவர்களுடைய விஷயத்திலும் இரக்கம் கொண்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதார தேவை மனிதனிடத்தில் அவசியம் இருக்கணும். ஏன்னா சில கஷ்டம் வரும்போதுதான் மனுஷன் என்ன செய்யறான், அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கிறான். நோய் நொடி வந்தா தான் திக்ரு செய்யறான். சில சிரமங்கள் அவனை வாட்டி வதைக்கின்ற போதுதான் பாவ மன்னிப்பு தேடுறான். அன்பானவர்களே, சில தேவை உடையவனாகவே மனிதன் இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்தில் சொல்லுவான், வல்லாஹு கனியுன் வ அன்துமுல் ஃபுகரா. வல்லாஹு கனியுன், அல்லாஹ் தான் தேவையற்றவன். கனி என்றால் தேவையற்றவன். வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் எல்லாம் ஃபகீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஃபகீர்னா என்ன? தேவை உடையவர்கள். எனக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி மனிதனால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு நோய் வந்தா போதும், இருக்கிற சொத்துக்களை விற்று நாம் செலவு செய்தாலும் அந்த நோயை குணப்படுத்த முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் தேவை உடையவன், அல்லாஹ் தான் தேவையற்றவன். அப்படி தேவை உடையவர்கள் நம்முடைய கண்களுக்கு முன்னால் காட்டப்பட்டால், நமக்கு முன்னால் அவர்கள் வந்தால், நம்மால் முடிந்த உதவிகளை நாம் அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். அது உணவு தேவையாக இருக்கலாம், உடை தேவையாக இருக்கலாம், அல்லது பொருளாதார தேவையாக இருக்கலாம். அந்த தேவைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு தந்ததே நாம் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் பிறருடைய தேவை அறிந்து செலவு செய்வதற்காக வேண்டியும் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு பொருளாதார, உணவு, ஆடை தேவை இருந்தால் மட்டும் நிறைவேற்றுவதோடு அவர்கள் விட்டுவிடவில்லை. ஆன்மீக தொடர்பான தேவைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றினார்கள். மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்வாங்க. புகாரியில இந்த ஹதீஸ் வருது. நாங்க ஒரு கூட்டத்தார்கள் சிலரோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போனோம். 20 நாட்கள் நபியோடு நாங்க தங்கினோம். நபியோடு தங்குவதனுடைய நோக்கம் என்ன? மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக. உறவுகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பக்கத்து வீட்டார்களோடு எப்படி பழக வேண்டும், கொடுக்கல் வாங்கல் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வியாபாரம் எப்படி செய்யணும், எது ஹலாலு எது ஹராமோ, எது சொர்க்கத்திற்கான வழி எது நரகத்திற்கான வழி என்பதையெல்லாம் யார் சொல்லித் தருவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். அந்த நபியோடு நாங்கள் 20 நாட்கள் தங்கினோம். அந்த சஹாபி சொல்றாங்க, மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணமுடையவர்களாக இருந்தார்கள் என்பதாக சொல்றாங்க. ஏன்னா ஒரு மனிதனோடு நாம நெருங்கி பழகி அவரோடு பயணிக்கின்ற போது, இருக்கின்ற போது, சில நாட்கள் தங்குகின்ற போதுதான் அவனுடைய உண்மையான முகம் நமக்கு தெரியும். 20 நாட்கள் தங்கிய அந்த சஹாபி சொல்றாங்க, ஒருவர் அல்ல பலர்கள் தங்கினார்கள். அப்போ அந்த சஹாபி சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்க குணமுடையவர்கள், பழகுவதற்கு மென்மையானவர்கள் என்பதாக அந்த சஹாபி நபியை பற்றி புகழ்ந்து சொன்னாங்க. நாங்க 20 நாட்கள் அங்கே இருக்கின்ற அந்த நேரம் எங்களில் சிலருக்கு குடும்பத்தாருடைய ஞாபகம் வந்துச்சு. குடும்பத்தாருடைய ஞாபகம் வந்துச்சு. சொந்த பந்தங்கள்லாம் இருக்கிறாங்க, மனைவி மக்கள் இருக்கிறாங்க, உறவுகள் இருக்கிறாங்க, அவங்கள போய் பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டுச்சு. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சொன்னாங்க, உங்களுடைய குடும்பத்தார்கள்ட்ட நீங்க போங்க, போகலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியை சொன்னாங்க, மார்க்கத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். எது நமக்கு மார்க்க விஷயம் தெரிந்ததோ, நம்ம இப்ப ஜும்மா பயான்ல ஏதாவது ஒரு செய்தி கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த செய்தி என்ன செய்யணும்? நம்முடைய வீட்டில் உள்ளவர்களிடத்தில், உறவுகளிடத்தில், சொந்தங்களிடத்தில், நட்பு வட்டாரங்களிடத்தில், பேர பிள்ளைகளிடத்தில் நாம எடுத்து சொல்லணும். சொன்னா ரெண்டு பிரயோஜனம். ஒண்ணு, தெரிந்ததை மற்றவருக்கு எடுத்து சொன்னோம் என்பது. இரண்டாவது, நாம மற்றவரிடத்தில் அந்த விஷயத்தை சொல்லும் போது நாம் கேட்ட இந்த செய்தி இருக்கிறதே நீண்ட நெடிய நாட்கள் நம்முடைய உள்ளத்தில் அது தங்கும்.
போன வாரம் என்ன பேசணும் அப்படின்னு சொன்னா ஞாபகத்துல இல்லை. என்ன காரணம்? நாம் அந்த செய்தியை மற்றவர்களிடத்தில் சொல்வது இல்லை. மற்றவர்களிடத்தில் சொல்லி பாருங்கள், நீண்ட நெடிய நாட்கள் அது நம்முடைய உள்ளத்திலே பசுமையாக இருக்கும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் நீங்க போறீங்களா? தாராளமா போங்க. நீங்க சென்று உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள். நீங்களும் தொழுங்க, நீங்களும் தொழுங்க. தொழுகையுடைய நேரம் வந்துருச்சா? ஒருத்தர் பாங்கு சொல்லட்டும். உங்களில் பெரியவர் யாராக இருக்கிறாரோ அவர் இமாமத்தாக, அவர் இமாமாக நின்று தொழ வைக்கட்டும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறவுகளோடு சொந்தங்களோடு இணக்கமாக வாழ்வது மட்டும் அது இபாதத் அல்ல. அவர்களோடு இணைந்து தொழுகை போன்ற விஷயங்களிலும் நாம் ஈடுபட வேண்டும், மார்க்கத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற அற்புதமான விஷயத்தை சொல்லி பிறருக்கு சொன்னதோடு நீ நிறுத்தி விடாமல் நீயே என்ன செய்யணும், தொழணும் அப்படிங்கிற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்கள். அன்பானவர்களே, மனிதனுடைய சூழ்நிலைகளை அறிந்து நடந்து கொண்டவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம விளங்கணும். புகாரியில ஒரு ஹதீஸ் வரும். ஒரு சஹாபி வர்றாங்க, யார சொல்லலாம், நான் நாசமாகி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்பா அப்படி சொல்ற, என்ன செஞ்ச? ரம்லானுடைய மாசம் பகல் நேரம், என்னுடைய மனைவியோடு நான் சேர்ந்து விட்டேன், நான் நாசமாகி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அப்படியா, ஒரு அடிமையை நீ உரிமையிட வேண்டும், அப்படி விட்டால் அந்த பாவத்திற்கு இது பரிகாரமாக அமையும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை, ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி உரிமையிடக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது ஒரு வழியை சொன்னார்கள். 2 மாத காலம் தொடர்படியாக நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நபிகளார் சொன்னபோது என்னுடைய உடம்புல அந்த அளவுக்கு தெம்பு இல்லைன்னாங்க. சரி, அப்படியா, 60 நபர்களுக்கு, 60 ஏழைகளுக்கு நீ உணவளிக்க வேண்டும் என்று சொன்னபோது அதற்கும் அந்த சஹாபி சொன்னாங்க, அந்த அளவிற்கு எனக்கு செல்வம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தன்னுடைய நிலைமையை சொல்றாங்க, அவ்வளவுதான். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாங்க.
நபியிடத்திலே ஒரு பெரும் பாத்திரத்தில் பேரித்தம்பழம் கொண்டு வந்து ஒப்படைக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த சஹாபிட்ட அந்த பேரித்தம்பழங்களை எல்லாம் கொடுத்து, இதை நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்னை விட ஏழையாக யார் இருக்கிறாரோ அவருக்கா நான் இதை தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமான்னு சொன்னாங்க. உடனே அந்த சஹாபி சொன்னாங்க, நபியே நாயகமே, இந்த மதீனா முழுவதும் என்னை விட ஏழை, எங்களுடைய குடும்பத்தாரை விட ஏழையான குடும்பம் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்து விட்டு சொன்னார்கள், இந்த பேரித்தம்பழங்களை உன்னுடைய குடும்பத்தார்களுக்கே நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, மனிதனுடைய நிலைகளை அனுசரித்து வாழ்ந்தவர்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறரின் மீது நாம் இரக்கத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். மண்ணில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இரக்கம் காட்டினால் விண்ணில் உள்ள ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டுவான் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்ததை போல நீங்கள் பிறருக்கு உபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுவான். நபியினுடைய அந்த வாழ்க்கை வரலாறு முழுவதும் நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்குண்டான பாட புத்தகம் பொக்கிஷம் என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உத்தம நபியினுடைய வாழ்வு முறையை அறிந்து அந்த நபி சொன்ன நல்ல வழியில் நடப்பதற்கு நாம் எல்லாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபியினுடைய வாழ்க்கையை ஒட்டி வாழக்கூடிய நல் மக்களில் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.